தல என்ன பண்ணுகிற நீ? ஸ்டிக் அடிக்கிறம்பா. என்ன தல கலாயா என்கிட்ட? அது தெரியுது, இங்க டோர்னமெண்ட் நடக்குதுன்னு உனக்கு தெரியல. காசு வேணுமாப்பா? காசு வேணுமா? தல உனக்கு புரியுதா இல்லையா? எங்க டோர்னமெண்ட் நடக்குது, இங்க நீ விளையாடக்கூடாதுன்னு சொல்ற. கிளம்பி போ, அத்த வாரம் வா. இப்ப விளையாடணும்னு ஆசையா இருந்தா போ, டோர்னமெண்ட்டை போய் பேர் கொடுத்து என்ட்ரி ஃபீஸ் கட்டு. சும்மா அங்க வந்து ஜோக் பண்ணுங்க. அதை ஜோக் பண்றேனா? ஜோக் ஜோக் இல்ல தம்பி, நான் சீரியஸா தான் சொல்றேன். நாங்க விளையாட வந்துக்க விளையாட போறோம், அவ்வளவுதான். நீ டோர்னமெண்ட் நடத்துனா நத்து விளையாடு. இது ஒன்னும் உன் கிரவுண்ட் இல்லையா? இல்ல உன் ஃப்ரெண்டு கிரவுண்டா? இல்ல சொந்தக்கார கிரவுண்டா? கவர்மெண்ட் கிரவுண்டுப்பா, யார் வேணா விளையாடலாம். அப்படியே நீ டோர்னமெண்ட் நடத்தினா எதனா சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கியா? கார்பரேஷன் கேட்டது குடு, காட்டு, போயிடுறேன். இல்ல எங்களுக்கு முன்னாடியே வந்து இன்விடேஷன் குத்தி யாரோ வாட்ஸ்அப் மெசேஜ் குரூப் ஆரம்பிச்சிருக்கியா? குரூப்ல இந்த மாதிரி டோர்னமெண்ட் நடத்துறோம், நீங்க இங்க வராதீங்க, நீங்க வந்து விளையாடாதீங்க அப்படின்னு எதனா சொல்லியிருந்தா பரவாயில்ல, நான் வந்திருக்க மாட்டேன். இங்க எதுவுமே சொல்லியப்பா, விளையாட வந்துட்டோம்ப்பா, ஆசையா போக முடியாதுப்பா விளையாடாம, புரிஞ்சுக்கோப்பா. ஏய், இந்த வாட்டி மட்டும் விளையாட்டம் பாத்துக்கலாம்.